Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் நான்வெஜ் சுவையில் ஹெல்த்தியான Veg 65 recipe தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இது புரட்டாசி மாதன்றதால நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு தரமான சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேங்க. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கிண்ணத்தில் மாற்றி 2லேருந்து 3 தடவை நல்லா இதை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த சோயா சங்க்ஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஸ்டவ் பற்ற வச்சு இதை வேக வைக்கலாம். வேக வைக்கும்போது இது நுரைச்சி வருங்க. இந்த நுரை அடங்கின உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்து வந்திருக்கும். கையில் எடுத்து நீங்கள் இது போல் அழுத்தி பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு அரி கிண்ணத்தில் எடுத்து இதை சேர்த்து நல்லா தண்ணியை எடுத்துடலாம், அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கடுத்து இப்போ நம்ம இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணி நிறைய இருக்கும். இந்த சோயா சங்க்ஸ் நிறைய தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும். இதை ரெண்டு தடவை நல்லா இது போல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்த உடனே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா இது நாலுமே சேர்த்து நான் இதை அரைச்சி வச்சுருக்கேங்க. இதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. வீட்டில் அரைச்ச தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதே போல் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இந்த கோதுமை மாவு பைண்டிங் பர்பஸுக்காக தான். இந்த இடத்துல நீங்கள் மைதா வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோங்க. கொஞ்சமாக நான் இந்த 65 பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து, ஏற்கனவே இந்த சோயா சங்க்ஸில் நம்ம எந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்தாலும் லைட்டாக இதில் ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம இது போல் பிழிஞ்சு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். ஸ்டவ் பற்ற வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நம்ம சோயா சங்க்ஸ் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் ஒன்று ஒன்றா இது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபுல்லாக சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் இதை அப்படியே விட்டுடலாம். சேர்க்கும்போது நிறைய நுரை வரும். நுரை பாருங்கள், இப்போ கொஞ்சமாக அடங்கி இருக்குது. அடங்கின உடனே இதை நல்லா இது போல் கலந்து கொடுங்க. இந்த கரண்டியால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லா இது வெந்து வரும். இது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தாலுமே வேக வேக இது பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ வந்து இந்த சோயா சங்க்ஸ் பொரிக்கும் போது ஒரு டிப்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை நல்லா இது போல் எடுத்து விட்டுட்டு இந்த கரண்டியால் இது போல் சுற்றி விடும்போது தான் இந்த சோயா சங்க்ஸ் வந்து நல்லா வந்து வெந்து வரும், எல்லா பக்கமும் ஈவனாக. இதே போல் குலாப் ஜாமுன் பொரிக்கும் போதும் இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கரண்டியால் இது போல் சுற்றி விடும்போது எல்லா பக்கமும் ஈவனாக பர்ஃபெக்டாக வெந்து வருங்க. நமக்கு நுர ஃபுல்லாக அடங்கிடுச்சு, நம்மளோட 65ம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைக்கரண்டியில் அரைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து எண்ணெய் ஃபுல்லாக நீட்டாக கிளியராக இதாக வடிஞ்சிருங்க. இப்போ நான் தட்டில் சேர்க்குறேன் பாருங்கள். இது வந்து நல்லா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், ரொம்ப முறுமுறுப்பாக இருக்கும். இதனோட ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரித்து சேர்த்துருந்தாங்க. இந்த சோயா 65ஓட கருவேப்பிலை மென்று சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கையில் எடுத்து ஒரு 65 நசுக்கி காமிக்கிறோம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது, மொறுமொறுப்பாக இருந்தது. இப்போ நம்மளோட சமையல் ரெடிங்க. சுடு சுடு சாதம், சுண்டைக்காய் பருப்பு சாம்பார், ரசம், நம்ம பொரித்த சோயா 65. இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் இந்த சோயா 65. மட்டனில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அந்த அளவுக்கு சத்து இந்த 65ல் இருக்குங்க. தவறாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட மதிய சமையல் ரெடிங்க. ரொம்பவே சுவையாக இருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஹெல்தி ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. ராகி ரெசிபிஸ் இருக்குது, அதுக்கடுத்து மைசூர் பாக் ரெசிபிஸும் போட்டிருக்கேன். தீபாவளி பலகாரங்களும் நான் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருக்கேன். அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.